அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய இந்த நீர் மருத்துவம் என்கின்ற ஒரு கண்டுபிடிப்பை, உணவில்லாமல் வாழும் கலை ஓகமுறை செய்முறை நூலை நீங்கள் வாங்கி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மொழிகளும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ இந்த புத்தகத்தினுடைய பயன் என்ன? ஒரு மனிதன் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த நமீபியான்னு சொல்லக்கூடிய ஒரு கொடுமையான வறட்சி காலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே மழை இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா விலங்குகளையே வேட்டையாடி அந்த இறைச்சி மக்களுக்கு கொடுப்பதாக நான் அந்த செய்தித்தாளில் பார்த்தேன், இன்டர்நெட்டில் பார்த்தேன். சரி, மனிதன் உணவை சார்ந்து வாழ்வதல்ல, அவன் இயற்கை சக்தியில் வாழ்கிறான். பரிணாம அறிவியலில் மிகப்பெரிய முன்னேறிய குடும்பம் தமிழ்நாட்டு சித்தர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த புத்தகம் விரைவில் பல நாடுகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டு அந்த நாட்டுக்கு போச்சுன்னா உடம்பை உள் சுத்தம் செய்வதன் மூலமாக மனிதன் வாழ முடியும். அதாவது உள் சுத்தம் செய்வது தூய தண்ணீர் தான் உள் சுத்தம் செய்யும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கத்தினால் உடம்பு கெட்டு போய்விடுகிறது. உணவு பழக்கத்தினால் ஜீரநீர் சுரந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால் எதையாவது ஒன்று போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு அதனால் டிஎன்ஏ மரபு, அதாவது டோட்டல் அந்த டிஎன்ஏ இன்ஜினியரிங் சொல்லுவாங்க இல்லையா, ஜெனட்டிக் இன்ஜினியரிங், மரபணுவே சிதைந்து சிதைந்து கடைசியில் அவன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறான். ஆக மனிதனுக்கு மரணம் அந்த ஜீரண நீர் சுரப்பதினால் ஏற்படுகிறது. அவன் சாப்பிடுகின்ற உணவின் மூலமாகவே உடம்பில் இருக்கிற அத்தனை இடத்துலையும் அந்த ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பாதிக்கப்படுகிறது. மரபணு பாதிக்கப்பட்டு சிதைந்து போய் ஃப்ரீ ரெடிக்கல் என்ற கொடிய அரக்கன் உற்பத்தியாகி நம்ம அண்டத்தை, நம்மளோட அணுவை சிதைத்து விடுகின்றன. இதனால் மரபணு பாதிக்கப்படுகின்ற பொழுது நமக்கு அந்த தகவல்கள் பரிமாறப்படுகின்ற பொழுது குறைப்பிரசவம், ஒரு வலிமை இல்லாத ஒரு குழந்தை, அறிவில்லாத ஒரு குழந்தை, இப்படியெல்லாம் பல்வேறு வகையான ஒரு சிக்கலை உருவாக்குகிறது. ஆகினால் அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள் தான். ஆகினால இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, மேன்மை அடைங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கி 35வது பக்கத்தை பற்றி இன்னைக்கு சிறு சிறு செய்தி. வெங்கடேசன் என்ன கூறுகிறார் என்பதை நான் சொல்லி முடிக்கிறேன். இது எப்படி இந்த மரணத்தை நாம் முறையாக இயற்கை மரணமாக எப்படி மாற்றுவது? மனிதனுக்கு மரணம் இயற்கையானதல்ல, விஞ்ஞான பிரிவு. இவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் ஏராளமாக இருக்கிறது. இதை எளிமைப்படுத்தி தான் நாம் அந்த நானோ மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய மேக்னெட்டிக் செராமிக்கை பயன்படுத்தி நாம் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். இதுவே closed circuit water engine, CCW என்ஜினுடைய அடுத்த கட்டமாக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். என் பொண்ணு நான் இதை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறேன். எதிர்காலத்தில் விண்வெளியில் ஈர்ப்பு சக்தி இல்லாத இடத்துலையும் இந்த மேக்னெட்டிக் மெட்டீரியலை பயன்படுத்தி தண்ணீரை நாம் இரண்டாக பிளந்து நாம் ஹைட்ரஜனை உபரியாகவும் ஹைட்ராக்சைடை உபரியாகவும் எலக்ட்ரிசிட்டியை முதன்மையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் மேக்னெட்டிக் மெட்டீரியல் செய்கின்ற அற்புதங்கள். அது நானோ போரஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கூகுளில் போய் nano porous effect hydro electric cell, mini hydro electric செல்லுன்னு நீங்கள் போடுங்க, யூடியூப்பில் போட்டால் வரும். அதில் பார்த்தீங்கன்னா நானும் வருவேன். அறிவியல் விஞ்ஞானியான டாக்டர் RK Kotnala என்கின்ற CSIR விஞ்ஞானியும் NPL விஞ்ஞானியுமான அவருடைய கண்டுபிடிப்பு அதில் வருது. க்ளோசர் சர்க்யூட் வாட்டர் இன்ஜினை தான் நான் ஆராய்ச்சி செய்திருந்த பொழுது எனக்கு வந்து இந்த பிளாஸ்மோனிக் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய மின்சாரத்தை கடத்தக்கூடிய எல்லா பொருளுமே பிளாஸ்மோனிக் எஃபெக்ட் இருக்கிறது. தண்ணீரும் அதிர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் 1 கிராம் தண்ணியிலிருந்து 600 மில்லி வோல்ட்டும் 6 மில்லி ஆம்ப் எடுத்து பார்த்தேன். இது வந்து விளையாட்டாக நினைக்காமல் இந்த மாதிரி சிறு துளியை வந்து நாம் எப்படி வாட்ஸாக மாற்றுற முயற்சியில் இறங்கியிருக்கேன். அது நிச்சயமாக வெங்கடேசனுடைய CCW என்ஜினும் NPL விஞ்ஞானி கண்டுபிடித்த டாக்டர் RK கோட்னால கண்டுபிடித்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லும் ரெண்டும் சேர்ந்து சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டாக பயன்படுத்தி எதிர்காலத்தில் வர இருக்கும். அது விண்வெளியிலும் அது விண்வெளியிலும் அது வந்து மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதெல்லாம் வெங்கடேசனுடைய அறிவு தான் காரணம். ஆகினால் வெங்கடேசன் சொல்லக்கூடிய அதை தாண்டி நாம் புதிய வகையில் சிந்திக்க வேண்டும். ஆசிரியர் வந்து ஒரு புள்ளி வச்சா நம்ம கோலம் போடுறோம் இல்லையா? அதாவது குட்டி தாய் வந்து 8 அடி பாய்ஞ்சா குட்டி 14 அடி பாயுது இல்லையா? அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்ம பரிணாமத்தில் வந்து நமக்கு வந்து முக்கியமான வாய்ப்பு இருக்கிறது. மனித குலத்துக்கு மட்டும் இது பொருந்தும். ஆகையினால ஆப்பிரிக்க மக்கள் அனைவரும் இதை வாங்கி படிக்கணும், வேறு வழியே இல்லை. அதாவது தமிழ் இலக்கணம் அணித்தரமானது. தமிழ் சித்தர்கள் தான் இதை கண்டுபிடித்து வைத்தார்கள். இடையில் ஏற்பட்ட அந்த மொழிபெயர்ப்பு ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால் தவறான அர்த்தங்கள் கொடுத்து விட்டார்கள் என்றுதான் வெங்கடேசன் கூறுவார். ஆகையினால இந்த திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்ட அந்த நீர் மருத்துவம் 942ஆம் குறளில் இருக்கிற அர்த்தத்தை அவர் 55வது வருடத்தை கண்டுபிடித்தார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். சென்ற நூற்றாண்டில் மனித தொகை 2 உலக புத்தகத்தையும் தாண்டி, சென்ற நூற்றாண்டில் அதாவது 2 உலகப் போர் நடந்தது. முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர். அது நடந்திருந்தாலும் கூட மக்கள் தொகை பெருகி அந்த 800 கோடி என்ற இலக்கத்தை தொடர்கிறது. 800 கோடி மக்களை தாண்டி போயிட்டு இருக்குது. இதை பல பேர் தீமை என்று எடுத்துக்கொண்டாலும் நான் அதை அந்த மாதிரி நினைக்கவில்லை. இந்த கருத்தை பின்பற்றி இப்புத்தகத்தில் மக்கள் வளர்ச்சி தீமை நினைக்கிறாங்க. இல்லை, மக்கள் வளர்ச்சி இயற்கை தான், அது இயற்கை பெருக்கிட்டே போகுது. ஆக இடம் வந்து நமக்கு விண்வெளி தான் இடம். சூரியனுடைய ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கிற இடத்துல போய் நம்ம வாழ கற்றுக்கொள்ளலாம். அதெல்லாம் நடந்தே தீரும், காலத்தின் கட்டாயம். அதற்கு வந்து இந்த நான் உருவாக்கி வருகிற நானும் என் குழந்தையும் உருவாக்கி வருகிற சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டை பயன்படுத்தி நீரை நாம் வந்து டிஸ்அசோசியேஷன், அது self ionisation, self disassociation அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி பிளாஸ்மோனிக் ஹெப்பரினை பயன்படுத்தி மின்சாரத்தை எடுக்கின்ற பொழுது நம்ம எங்கே வேணால் குடியிருக்கலாம். ஆக நாம் சூரியனுடைய ஈர்ப்பு விசைக்கு தாக்காதபடிக்கு நாம் வந்து ஃப்ளோட்டிங் காலனி அமைத்துக் கொள்ள முடியும். இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கிற முயற்சி முறை தான். ஸ்டீபன் ஹாக்கின்ஸு கூட எதிர்காலத்தில் மனிதன் வந்து புதிய வழியில் சிந்திப்பான், அவன் மற்ற கோள்களுக்கு சென்று வாழ முடியும், அவன் மரபணுவில் கூட மாற்றம் நிகழலாம், எதிர்காலம் புதுமையாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கார் ஸ்டீபன் ஹாக்கின்ஸ். அவருக்கு இருக்கிற நல்ல உள்ளம் நம் சித்தர்களுக்கு ஏற்படுகிறது. திருவள்ளுவர் கூட ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் அணியை துடைக்குங்கிறார். ஐயம் நீங்கினால் வானத்தை வசப்படுத்தலான்னு 353வது சொல்கிறார். ஆக நாம் சித்தர்கள் வழியிலையும் விஞ்ஞானத்தையும் மேற்கண்ட விஞ்ஞானத்தையும் ஒன்றாக இணைத்து நாம் பயணிக்க வேண்டும் என்றதை வெங்கடேசனுடைய கருத்து. ஆகினால் அந்த இனப்பெருக்கத்தை பற்றி கவலைப்படாமல் இனப்பெருக்கத்துக்கான இடம் நமக்கு இருக்கிறது. சரி, குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரு. விண்வெளி இயந்திரங்கள் பக்கம் 115 மேற்பட 2 கட்டுரைகளையும் படித்துவிட்டு அவற்றை பின்பற்றி கட்டுரையை படியுங்கள். அவர் விண்வெளி இயந்திரத்தை பற்றி சொல்கிறாரு, குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி சொல்கிறாரு. விண்வெளி இயந்திரத்துக்கு ஒரு மாற்று தீர்வாகத்தான் அந்த சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டை பயன்படுத்தி தண்ணீரை நாம் தண்ணீரை எரிபொருளாக பயன்படுத்தி நமக்கு தேவையான ஹைட்ரஜனையும் எலக்ட்ரிசிட்டியும் ஹைட்ராக்சைடையும் பெற முடியும். அதாவது H3O+ OH- சொல்லுவாங்க. அது ஹைட்ரேனியம் ப்ளஸ் ஹைட்ராக்சைடு, இதுதான் அடிப்படை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதான். இது வந்து புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரில் வரக்கூடியது. இது ஆய்வில் இருக்கிறது, மேம்பாடு மெல்ல மெல்ல அடைந்து கொண்டிருக்கிறது. விரைவில் நாம் வந்து ஆய்வு செய்து ஒரு சிறிய மினியேச்சர் செய்து புரோட்டோடைப் செய்து காட்ட இருக்கிறோம். அதுக்கு சில ஆண்டுகள் ஆகும். அதற்காக நான் ஒரு யூனிவர்சிட்டியை வந்து நோக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணை ஒரு இன்னும் நல்ல யூனிவர்சிட்டிக்கு நோக்கி அனுப்பி அவங்கள ஆராய்ச்சி பண்ண சொல்லி உலகத்துக்கு கொண்டு வரலான்னு இருக்கிறேன். எந்த அளவுக்கு மலிவாக கொடுக்க முடியும்னு நாங்கள் யோசிக்கிறோம். சரி, இதெல்லாம் வரக்கு சில ஆண்டுகள் ஆகலாம். நாம் எத்தனையோட மக்களும் நினைத்து பெருமைப்பட வேண்டும். அதாவது சாதனை ஸ்கைலேப் சுமார் 5 வல்லரசுகள் சேர்ந்து பெருமைப்படுத்து. ஸ்கைலேப்னு சொல்லக்கூடிய விண்வெளி இயந்திரங்கள் வந்து 5 வல்லரசுகள் சேர்ந்து நிறுவி பாதுகாத்து உபயோகப்படுத்தி வருகிறார்கள். இதில் இந்தியா ஒரு அங்கம் அல்ல. ஒரு மனிதன் சுமார் 6 மாதங்கள் அந்த விண்வெளி சோதனை சாலையில் தங்கி அண்டங்களை ஆராய்ந்து தகவலை சேகரித்து அனுப்புகிறார்கள். விண்வெளி ஓடம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஸ்கைலாபுக்கு சென்று திரும்புகிறது. ஆட்கள் மாற்றப்படுகிறார்கள். வேறு நிலையான சாதனை நம்மிடம் நிலையான நம்மிடம் கிடையாது. அதாவது மாறிக்கிட்டே இருக்கிறாங்க தவிர நிரந்தரமாக தங்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் பரிணாம அறிவியலை பயன்படுத்தி காற்றையும் நீரையும் பயன்படுத்தி நாம் வந்து விண்வெளியில் நீண்ட காலம் வாழ முடியும். அதற்கு தகுதியுள்ள உடலாகத்தான் இந்த உடம்பு மாறி இருக்குது. ஆக இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இயற்கை பொருந்தும். சரியா? மனிதனுக்கு மட்டும் இந்த பரிணாம அறிவியலை ஏழாம் அறிவை பயன்படுத்தி அண்டவெளி சக்தி வாழ்கின்ற தன்மை இருக்கிறது. இவன் கழிவு நீக்கப்பட்ட உடலாக மாறுகின்ற பொழுது பசிதாகம் கட்டுப்பாட்டில் வந்து விடுகிறது. அப்போ இந்த உடம்புக்கான சக்தி வந்து காஸ்மிக் கதிரை வந்து உடம்பு மாற்றிக்குது. நன்கு சுத்தமான உடல் தான் இதை பண்ணுது. அப்போ வந்து 78 கிலோ இருந்த எடை வந்து 68 கிலோ 58 கிலோ எனக்கு மாறி இருக்கு. வெங்கடேசன் கூட 100 ஆண்டுகள் வாழக்கூடிய ஆசிரியர் தேவைங்கிறாரு. சரியா? ஆனால் அவர் கூட முக்தி அடைஞ்சிருக்காரு 80வது வயதில். சரி, கிராவிட்டி வீல், இவர் இதை பற்றி கிராவிட்டி வீலை பற்றி இவர் இருக்குது. அது எத்தனை பக்கம்னு கேட்டிங்கன்னா 189ஆம் பக்கத்தில், 199ஆம் பக்கத்தில் வரப்பட்டு இருக்குது. ஈர்ப்பு விசை இதை பற்றி சொல்கிறார். அப்புறம் வந்து க்ளோசர் சர்க்கியூட் வாட்டர் என்ஜின் இதை அதை பற்றி சொல்கிறார். இதெல்லாம் படிச்சுக்கிங்க நீங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விளக்கமும் தெரியும். இது சாதாரண விஷயம் அல்ல. மனிதன் பூமியில் சிக்கல் ஏற்படுகின்ற பொழுது விண்வெளியிலும் சென்று வாழுகின்ற தகுதி இந்த உடலுக்கு இருக்கிறது என்று தான் சொல்கிறோம். ஆக இந்த உடலை, இந்த மனித பிறவியை விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக இந்த யோக முறை தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புது. இப்போ எத்தனையோ வகையான முறைகள் வந்து உலகத்தில் ஆராய்ச்சி பண்ணாலும் இந்த உணவில்லாமல் உள்தூய்மை செய்கின்ற பயிற்சி தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புகிறது. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். விருப்பமான நன்கொடை கொடுத்து கற்றுக்கலாம். அதாவது நீங்கள் 120 ஆண்டு வாழ போகிறீங்க. ஒரு நீங்கள் 2 மாதம் என்ன செலவு பண்ணுறீங்களோ, 3 மாதம் என்ன செலவு பண்ணுறீங்களோ, தேவையான ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு நான் சிபாரிசு பண்ணுறேன். அந்த ஆசிரியர்களுக்கு உங்களால் முடிந்த 2 மாத நன்கொடையோ 3 மாத நன்கொடையோ அல்ல கொஞ்சம் கொஞ்சமான நன்கொடையை கொடுத்து நீங்கள் கற்றுக்கொண்டால் நீங்களும் ஒரு நிலைத்த வருவாயை பெற முடியும். நல்ல வழியில் பொருளீட்டுக்கான முயற்சியாக இது அமையும். எதிர்காலத்தில் போட்டியில்லாத தொழிலாக வரும். சரியா? இப்போ எல்லாம் போட்டி போடுகின்ற தொழில் தான். சரி, எல்லாரும் இந்த நீருணவு முறையை கற்றுக்கணும். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்மின்கள் என்று சொல்லக்கூடிய தானாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கருவியை நீங்கள் கற்றுக்கலாம். அதுதான் அதை கற்றுக்கிட்டு நம்ம எளிமையாக்கணுங்கிறதான் முடிவு. இவர் வெங்கடேஷ் என்ன சொல்கிறாருன்னா, உணவில்லாமல் வலைக்கலை கற்றுக்குங்க, இந்த ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கற்றுக்குங்க, க்ளோஸ் சர்க்யூட் வாட்டர் கற்றுக்குங்கிறார். நமக்கு தேவை மின்சாரம் தான். மின்சாரம் எளிமையாக உருவாக்கலாம்னு கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நானோ செராமிக் எஃபெக்டை பயன்படுத்தி நம்ம கொண்டு வரலாம். அப்போ வந்து நமக்கு 2 விஷயம் தெரிஞ்சால் போதுமானது. ஒன்று உணவில்லாமல் வாழும் கலை, இன்னொன்று வந்து அந்த மின்சாரம் தயாரிக்கிற முறை. மேற்படி முயற்சிகள் தாமதற்கு ஆசிரியர் என்ற காரணங்கிறார். அதாவது இந்த ஏன் தாமதம் வருது அப்படின்னு சொல்கிறாரு, நான் தான் காரணம்னு சொல்கிறாரு. இப்போ அதுக்கு தாமதம் தேவையில்லை. உணவில்லாமல் வாழும் கலை வேகமாக பரவிட்டு இருக்குது. சரி, நாம் எல்லோருமே உழைக்கிறோம். நாம் உழைப்பில் அண்மைக்கான முயற்சி, நீண்ட காலக்கான முயற்சி என்று இரண்டுமே எப்போதுமே நடந்து கொண்டு இருக்கின்றன. நம்ம எல்லாரும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். கிட்டத்துக்கான முயற்சி, தொலைநோக்கத்துக்கான முயற்சி. சிறிய முயற்சிகளை நாம் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும். நாம் மரணமான பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்ல விரும்ப வேண்டும். இதுவே நம் குறிக்கோள். இது நம் எல்லோருக்கும் மாறாது. நம் இடைக்கால வழிகள் மாறலாம், அதில் பெரிய தவறு இல்லை. நம் உழைப்பு வீணாகக்கூடாது. நம் கல்வி அந்த வகையில் நடக்க வேண்டும். ஆசிரியன் ஆசுன குற்றம் இறையென நீக்குபவன். நாம் பிறக்கும் பொழுது ஐந்திரவும் கூடிய அசை உணவுக்காரனாகத்தான் பிறக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுது அசை உணவுக்காரன் தான் பிறக்கிறோம். சரியா? நம் குற்றத்தை நீக்கி ஆறு அறிவுடன் பின்பு ஏழாம் அறிவையும் பெற்று வாழ வைப்பவன் ஆசிரியன். ஏழாம் அறிவையும் பெற்று, அதாவது நாம் பிறக்கிறப்ப ஐந்து அறிவோடு பிறக்கிறோம், அசை மட்டும் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் பகுத்து பார்க்குறோம், குற்றத்தை நீக்கி கொடுக்குறோம். அப்போ ஏழாம் அறிவை நினைவூட்டி ஏழாம் அறிவு சக்தியில் வாழுகின்ற நிலைக்கு உயர்த்துகின்றவன் தான் ஆசிரியர் என்று பொருள். ஆக நம் குற்றத்தை நீக்கி ஆறறிவுடன் பின்பு ஏழாம் அறிவை பெற்று வாழ வைப்பவன் ஆசிரியன். அவருடைய அனுபவ அறிவு நம்மை சீக்கிரம் குறிக்கோளை அடைய வைக்கிறது. ஒரு ஆசிரியருக்கு பல மாணவர்கள் இருக்கலாம். ஒரு ஆசிரியர் தான் கற்பிப்பது முடிவடைந்தபின் பிற ஆசிரியரிடம் மாணவர்கள் அனுப்புவது இயற்கை. இப்போ நான் வந்து ஒரு கட்டத்தை சொல்லிக் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகிறது இயற்கை இல்லையா? அப்போ கீழ்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்பு. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ எங்கிட்ட படிக்க வர்றவங்களா இருப்பாங்க சில பேர். நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ புத்தகத்தையும் வழிகாட்டுதல் மட்டும் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். என்னுடைய மாணவர்களுக்கு இதில் என்னுடைய ஆசிரியர் நகர் எங்கிட்ட கற்றுக்கிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க பல மாவட்டத்தில். அவர்கள்கிட்ட போய் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சரியா? சில ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ நன்கொடை கொடுத்து நீங்கள் கற்றுக்கலாம். அதெல்லாம் உங்கள் மன விருப்பம். அதெல்லாம் உங்களுடைய சொல்ல முடியாது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கொடுத்து கற்றுக்கலாம். நீங்கள் 120 ஆண்டுகள் வாழ போகிறீங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் வேணுங்கிற உதவி அவங்களுக்கு செஞ்சீங்கன்னா அவங்க சொல்லிக் கொடுத்துருவாங்க. நானும் அப்பப்போ உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு நான் சொல்லிக் கொடுப்பேன். சரியா? தேவைப்பட்டால் என்னோட கூட கற்றுக்கலாம். நான் வருஷத்துக்கு சில வகுப்பு நடத்துவேன், சில பயிற்சி வகுப்பு நடத்துவேன். எங்கிட்ட கூட பயிற்சி மையங்கள் இருக்குது, ஈரோட்டில் இருக்குது, சத்தியமங்கலத்தில் இருக்குது. அங்கெல்லாம் கூட உங்களுக்கு சொல்லித் தருவேன். சரி, அதை நான் விருப்பப்படுகின்ற பொழுது சொல்லித் தருவேன். கடுமையான உள்குற்றம் ஏற்படும் நோயாளிகள் உடனடியாக நீங்கள் நோயை தீர்க்கறதுக்கு வழி வேணும் அப்படின்னு சொன்னால் எங்கிட்ட நீங்கள் அணுகலாம். அல்லது ஒரு பயிற்சி மாதிரி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் எனக்கு வழிகாட்டுதல் வேணும்னு நினைக்கிறவங்க என் மாணவரிடம் செல்லலாம். அவங்க உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. சரியா? கடுமையான நோயாளிகள் இருக்கிறவா இருந்தால் எங்கிட்ட நீங்கள் முயற்சி பண்ணலாம், நான் சொல்லித் தருவேன். 2 நாள் என்னோட தங்கலாம், அல்லது நான் வந்து 2 நாள் தங்கி உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் போக போக புரிந்து கொள்ளலாம். ஆசிரியன் ஒரு வாழும் புத்தகம். நல்ல மாணவர்களை ஒரு ஆசிரியர் தேடிக்கொண்டே இருக்கிறார். இதற்கு புராணங்களில் பல எடுத்துக்காட்டுகள் உண்டு. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை என்று நம்புவன் ஆசிரியன். அவனுக்கு பணம் இரண்டாவது பட்சம். மரியாதை ரொம்ப முக்கியமானது.
தசரனுக்கும் ராமனுக்கும் வசிஷ்டர் குருவாக இருந்தார். அவருடைய சம்பளம் என்ன என்று யாராவது சொல்ல முடியுமா? சரி, ஒரு மாதம் 4 வைத்தியர்கள் மேற்பார்வையில் நீர் உணவில் ஆரோக்கியமாக வாழ கூடியவன் ஆசிரியன். இந்த சோதனை வருடந்தோறும் நடக்க வேண்டும். அப்போதுதான் மாணவன் ஆசிரியரை நம்புவான். அப்போதான் மாணவன் ஆசிரியரை நம்புவான். இப்போ நான் அதைத்தான் நோக்கி போகலாம். 30 நாள் நான் நீர் மருத்துவத்தில் இருக்கான்னு இருக்கிறேன். எங்கே செய்கிறது, எப்படி செய்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. ஒரு 4-5 மருத்துவர்கள் சேர்ந்தாங்கன்னு வச்சுங்க, MBBS மருத்துவர்கள் சேர்ந்தாங்கன்னா அவங்களோட செஞ்சு காட்டலாம். பரிணாம அறிவியல் ரொம்ப முக்கியமானது. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற முறை ரொம்ப முக்கியமானது. இயற்கை சிக்கல் வாழ்றது முக்கியமானது. எல்லாரும் உணவுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உணவு பெரிய தேவையில்லை, அது ரெண்டாவது விஷயம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சுத்தமான உணவு உண்மையில கிடைக்கவே கிடைக்காது. சரியா? ஒரு ஆசிரியன் 100 வயதுக்கு மேலும் ஆரோக்கியமாக வாழ கூடியவனாக இருக்க வேண்டும். அவனுடைய முடிவு யோக சமாதியில் அவன் விரும்பும்படி நடக்கும். இளம்பெண் ஆசிரியர்களுக்கு இவ்விதியிலிருந்து சில விளக்குகள் அளிக்கப்பட வேண்டும். ஆசிரியன் இக்கால நீதிபதிகளைப் போல மதிக்கப்பட வேண்டும். அவனை உள்ளாட்சித்துறை ஆதரிக்க வேண்டும். குருகுல ஆசிரியர்கள் குறைவாகத்தான் சம்பளம் கேட்பார்கள். பக்கம் 82, 83. கவிஞர் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களின் பின்வரும் பாடல் ஒன்றை இங்கே விளக்குகிறது. அது 82ஆம் பாடத்திலும் 83ஆம் பாடத்திலையும் ஆசிரியை பற்றி சொல்கிறார். அதாவது ஓதி உணர்ந்து பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவா வேதியராலே எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வருது. அதாவது ஓதி உணர்ந்து அந்த பயனை, ஓதி உணர்ந்த அந்த பயனை உலகினுக்கே தருகின்றவன் ஆசிரியன் என்று ஆவான். நாம் வரும்போது என்ன கொண்டு வந்தோம்? ஓதி உணர்ந்து பயனை விருத்தி செய்து உலகிற்கு கொடுப்பதுதான் ஒரு ஆசிரியருடைய வேலை, கடமை. அவன் கேட்பதில்லை, அவன் கேட்டாலும் அது பிறருக்கு கொடுக்கத்தான் வேண்டும். அவன் கேட்பதில்லை, அப்படி கேட்டாலும் பிறருக்கு கொடுப்பதற்காக இருக்கும். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆகையினால நாம் இதை புரிந்து கொண்டு இது கொஞ்சம் இந்த இதெல்லாம் இந்த தத்துவங்களை புரிஞ்சு தான் பேசணும். ஆசிரியன் கேட்பதில்லை, அப்படி கேட்டாலும் பிறருக்கு கொடுக்க வேணுங்கிறது தான். ஆகையினால இது எப்படி செய்கிறது? அதாவது நாம் என்னென்னா, மரணம் இல்லாமல் இயற்கையை யோக சமாதியில் தான் மரணம் நிகழணுங்கிறாங்க இல்லையா? அதுக்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. நாம் ஒரு சாதாரண மக்கள், நாம் யோகத்தை தான் நம்ப முடியும். நம்ம பக்தியில் இப்போ வந்து இருக்க முடியாது, கருமத்திலும் இருக்க முடியாது, ஞானத்திலும் இருக்க முடியாது. யோகம் என்கிறது உள் தூய்மை. உள் தூய்மைங்கிறது நாக்கை சுத்தப்படுத்துகிறோம்ல, அதுதான் அடிப்படை. யோகமே நமக்கு இயற்கையாக சொல்லிக் கொடுத்துருக்கு. பல்லு விளக்கடா அப்படிங்குது. இந்த பல்லு விளக்கடாங்கிற என்ன அர்த்தம் தெரியுங்கன்னா, நம்ம 33 அடி விளக்க சூட்டித்தான் இயற்கை சொல்லுகிறது. எப்போ ஒரு விலங்கும் ஒரு குழந்தையும் பல் விளக்குறது இல்லை. எப்போ ஒரு குழந்தை பல் விளக்குதுன்னா, உணவை தின்று கெட்டு போனதுக்கு பிறகு அந்த குழந்தை இந்த உடம்பு எதிர்க்கிறது. உடம்பு கெட்டு போச்சு, பல்லு விளக்குன்னு உடம்பு சொல்லுது. இதை மூளை சொல்லுது, அப்புறம் செய்கிறான். இது என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, உணவு பாதை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அந்த உணவு பாதையை கெட்டு போனதை தான் இயற்கை சொல்லுகிறது. இதை யாரும் செய்ய தவறிட்டாங்க. இதைத்தான் என்ன பண்ணோம்னா, நம்ம காலை எழுந்திரிச்சு நம்ம பல்லு விளக்குறோம், தொண்டை வரை சுத்தப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் நம்ம எதை உணவு பழக்கத்துக்கு போயிடுறோம். பலகாரம், பசை, இந்த மாதிரி விரும்பிய உணவை தின்று மீண்டும் உணவு பாதை கெடுத்துக்கிறோம். ஆக தொடர்ந்து உணவு பாதை கெடுக்கிறனால என்ன ஆகி போச்சுன்னா, அந்த கழிவுகள் உள்ளே தங்கி பல நோய்களாக மாறுகிறது. அது மரபணுவே மாற்றுகிறது. அது மட்டும் இல்லை, தனக்கு பிறக்கிற குழந்தையை அது பாதிக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த டிஎன்ஏ, ஜெனட்டிக் டிஎன்ஏ பாதிக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து மாற்றப்பட வேணும்னா நாம் தூய்மையான வாழ்க்கைக்கு வாழணும். பல்லு விளக்காத நிலை அளவுக்கு நம்ம உடம்பு தூய்மை செய்யணும். நாக்கை நீட்டினா எப்பவுமே வெள்ளை இந்த படிதல் இருக்கக்கூடாது, நாற்றம் வரக்கூடாது. சரிங்களா? இது எளிமையாக செய்யலாம். ஆகையினால நாம் வந்து இந்த மரணமில்லாத வாழ்க்கை என்பது நாம் யோக நிலையில் மரணம் நிகழுதல், அது மரணம்னு சொல்ல முடியாது, விருப்பத்தில் மரணம் அடைதல் என்று பொருள். ஆக விருப்பத்தில் மரணம் அடையும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்க. சரிங்களா? இப்போ இது எப்படி செய்வது? அப்போ எனர்ஜியை வந்து காஸ்மிக் என்ஜினாக நம்ம மாற்றுகிறது. ஹியூமன் படைச்ச காஸ்மிக் என்ஜின் சொல்லிட்டு டாக்டர் அர்னால்ட் எக்ரட் சொல்கிறார். ஹியூமன் படைச்ச காஸ்மிக் என்ஜின் சொல்கிறார் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் சொல்கிறார். அப்புறம் அதே மாதிரி ரேஷனல் ஃபாஸ்டிங், பகுத்தறிவு நோன்புன்னு சொல்கிறார். ரேஷனல் ஃபாஸ்டிங் இதெல்லாம் நம்ம கற்றுக்க வேண்டிய முறை இதெல்லாம். சரிங்களா? அப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. காலை எந்திரிச்சின்னா பல்லெல்லாம் விளக்கிடுங்க. சைவ உணவுக்கு மாறி இருங்க. புரியுதா? நம்ம பிறக்கிறப்ப அசைவம் தான், அது பிற்பாடு சைவத்துக்கு மாற வேண்டும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். சைவ உணவுக்கு மாறிடுங்க. காலை எந்திரிச்சின்னா ஒரு அச்சு வெல்லத்தை வந்து ஒரு 30 கிராம் அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிடுங்க. அது தொண்டையில் இருக்கிற விஷத்தை, நாக்கில் இருக்கிற விஷத்தை, தொண்டையில் இருக்கிற விஷத்தை வந்து இரைப்பை வரைக்கும் இறக்கி விட விதவும். அதுக்கப்புறம் நீரை மருந்தாக கொஞ்சம் கொஞ்சம் 30 ml 40 ml அருந்திட்டு வாங்க. அப்புறம் மதியம் ஒரு 12 மணி அல்ல 1 மணி வரைக்கும் அருந்திட்டு வாங்க. இடையிடையே ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு ஒரு 10 பேரிச்சம்பழத்தை இந்த மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிட சில வேர்க்கடலை வச்சு மென்று சாப்பிட்டு முழுங்கிடுங்க. அப்படியே அந்த விஷமெல்லாம் கீரை இரைப்பைக்கு போய் சிறுகுடல் பெருங்குடல் வழியாக போய் மலத்தில் போயிடும். ஒரு 3 மணி 4 மணிக்கு போல் கொஞ்சம் கீரையை போட்டு, கீரையும் கொஞ்சம் அவள் போட்டு ஊற வச்ச அவல் போட்டு வேக வைத்த காய்கறி கீரைகள் போட்டு பிணைஞ்சு மலச்சிக்கலை போக நீங்கள் பயன்படுத்துறீங்க. மாலையில் ஒரு வேளை மட்டும் என்ன பண்ணீங்கன்னா நிறைய காய்கறி வச்சு ஒரு பன்னோ அல்லது ஒரு 2 ஒரு சப்பாத்தியோ ஒரு 2 இட்லியோ கொஞ்சம் சோறை வச்சு சாப்பிட்டு முடிச்சிடுங்க. இப்படியே செஞ்சுட்டே வந்தோம்னா இடையில நீரை மருந்தாக இருங்க. எப்பவுமே நீரை மருந்தாக இருந்தாலும் நீரை தள்ளி போடக்கூடாது. நன்கு பயிற்சி இப்போ ஒரு 30 நாள் 40 நாள் 50 நாள் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஒருவேளை உணவுக்கு வந்துடலாம். அப்புறம் வந்து 36 மணி நேரத்துக்கு அவரோட சாப்பிட்ற மாதிரி வந்துடலாம். உங்களுக்கு பசி தாக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கும். தூய்மையான ஆரோக்கியத்தை பெற முடியும். மரணம் என்பது 120 ஆண்டுக்கு அப்புறம் தான் நிகழும் என்று நான் எதிர்பார்க்கிறோம். உள்குற்றம் ஏற்பட்டு மரணம் நிகழக்கூடாதுன்னு தான் இயற்கை சொல்லுது. அதனால் உள்குற்றம் ஏற்பட்டு மரணம் நிகழாமல் வாழ்வது உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப எளிய பயிற்சி முறை தான். இதற்கு வந்து மிகப்பெரிய பொருட்செலவுலாம் பண்ண தேவையில்லை. லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி நோயை குணமாக்க முயற்சி பண்ணுறீங்க. சில ஆயிரங்களை நன்கொடையாக கொடுத்து நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.